10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ரொம்ப சந்தோஷமா இருந்தோம்ல.
10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சந்திக்கவே இல்லையே.
அதான் நானும் சொன்னேன்.
அம்மா, தாஜ்மஹால் எங்கம்மா இருக்கு?
எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், எடுத்ததை எடுத்த இடத்துல வைன்னு. நீ எங்கேயாவது கொண்டு போய் தாஜ்மஹால் வச்சிருப்ப, நான் தேடி கொடுக்கணுமா?
அம்மா, தாஜ்மஹால்.
ஏமா என்னம்மா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க?
பசிக்குது சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
சாப்பாடு இல்லைன்னு சொன்ன.
உங்களுக்கு இல்லைன்னு சொன்ன, உங்களுக்கு இல்ல, எனக்கு இருந்துச்சு.
ஏமா நீ பண்றது உனக்கே நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு. நான் பண்ணது எனக்கு பிடிக்காம இருக்குமா?
நல்லா பேசுறமா, நல்லா பேசுற.
நல்லா பேசுவாங்க, நல்லா பேசுவேன், நல்லதே பேசுவேன்.
ஏமா என்னம்மா?
ஏங்க, நான் ஹிந்தில ஒரு பாட்டு பாடுறேன், அதை தமிழ்ல மாத்தி பாடுறீங்களா?
என்னது, ஹிந்தி பாட்டு தமிழ்ல பாடணுமா? சரி பாடு பாப்போம்.
1 2 3 4 5 தாத்தாரா தஸ்னாக்கா தோரே தாரா, அது பாடுங்க.
இதானே இப்ப பாரு. 1 2 3 4 5 6 7 8 9 10.
சரி நெக்ஸ்ட் தேரா கரோ.
11 12 11 12 13 14 15 16 17 18 19 20.
பரவாயில்லையே, சூப்பர் சூப்பர். முடி கொட்டிட்டு இருக்கு, ஆனா மூளை நல்லா வளருது உனக்கு. ஏங்க, நான் ஹிந்தில ஒரு பாட்டு பாடுறேன், அதை தமிழ்.
அம்மு, எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன டவுட்டுங்க?
என்னை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நீ பிறந்த நாள்லாம் கொண்டாடி இருக்கியா?
எங்கிட்டுங்க, எங்க அம்மா கேசரி செய்வாங்க, பக்கத்துல இருக்க பிள்ளையார் கோயில்ல போய் என் பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. அப்புறம் கறி மீன், ஒரு புது துணி, அவ்வளவுதான் என் பர்த்டே.
அப்ப கல்யாணத்துக்கு அப்புறம்?
கல்யாணத்துக்கு அப்புறம் ஒன்லி கேக் கட்டிங். அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி இல்ல. 3 வருஷம் ஒரு நார்மல் கேக் வாங்கி கொடுத்துருக்கீங்க, அதுக்கப்புறம் ஃபுல்லா ஒன்லி ஐஸ் கேக் மட்டும்தான்.
அதாண்டி புருஷன். எத்தனை உறவுகள் இருந்தாலும் கட்டின புருஷனுக்கு ஈடு ஆகவே ஆகாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்க, மரியாதை பேச கத்துக்க.
யோகி, பாலக்குடி.
குடிக்க மாட்டேன்னே, நீ என்ன பண்ணுவ?
அப்பா கிட்ட சொல்லிடுவேன்.
சொல்லிக்கோ. இப்ப நான் குடிக்கிறேன். ஆனா ஸ்கூல்ல என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
நான் இருக்க அழகுக்கும் அறிவுக்கும் எங்கெங்கேயோ எப்படி எப்படியோ இருக்க வேண்டியவனா. ஆனா இந்த ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு விட்டு வேலைக்காரியாவே நான் ஆயிட்டேன்.
ஏய், அழகு இருக்குன்னு சொல்ல ஓரளவுக்கு ஒத்துக்கிறேன், ஆனா அறிவு இருக்குன்னு மட்டும் சொல்லாத.
ஏன் என் அறிவுக்கு என்ன குறைச்சல?
சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லு.
கேளுங்க, நான் சொல்றேன்.
ஒரு பையன் ஒரு கடையில் வேலை செய்யறான். அந்த கடை முதலாளி தெரியாம 1000 ரூபா பணத்தை திருடி போடுறான். மறுபடியும் அதே கடைக்கு போய் 1000 ரூபா கொடுத்து 700 ரூபாய்க்கு பொருள் வாங்குறான். மீதி 300 ரூபா சில்லறையும் வாங்கிக்கிறான். இப்போ கடை முதலாளி எவ்வளோ நஷ்டம்?
2000 ரூபா.
தப்பு. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க.
என்னங்க சிறப்பு காலி ஆயிடுச்சு, போயிட்டு இன்னொரு பாட்டில் வாங்கிட்டு வாங்க.
காலி ஆயிடுச்சா? ஏன்டி நேத்து தானே வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். ஒரு நாளைக்கு ஒரு மூடினாலும் இந்நேரத்துக்கு 1.5 மூடி தானே காலியா இருக்கணும்.
டேஸ்டா இருந்துச்சுன்னு குடிச்சிட்டேன், போய் வாங்கிட்டு வாங்கலாம்.
டேஸ்டா இருந்துச்சுன்னு குடிச்சிட்டியா? மோவளை இப்ப போய் வாங்கிட்டு வரேன் பாரு. வாயில வச்சா 4 நாளைக்கு கசக்கணும்.
என்னங்க சிறப்பு காலி.
சித்தி வயிறு பயங்கரமா வலிக்குது.
வயித்துல ஒண்ணும் இருக்காதுடி, அதான் வலிக்குது. சமைச்சு வச்சிருக்கேன், போய் சாப்பிடு. வயிறு நிறைஞ்சா வலி தானா போயிரும்.
சரி சித்தி.
அடியை தலை பயங்கரமா வலிக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல.
சித்தப்பா உன் தலையில ஒண்ணும் இருக்காது, அதான் வலிக்குது. தலையில எதையாவது தூக்கி வச்சுக்க, தலை நிறைஞ்சா வலி தானா போயிடும்.
இந்த கிளி புள்ளைய கீரி புள்ளை கிட்ட புடிச்சு குடுடா. சொல் புத்தி இல்ல, சொந்த புத்தி இல்ல. அண்ணா காணாங்கத்த மீன் இருக்கா?
காணாங்கத்தை இருக்குமா, கிலோ 200 ரூபா போட்டுடலாமா?
200 ரூபாயா? அண்ணா கொஞ்சம் கம்மி பண்ணி தரீங்களா?
கம்மிலாம் பண்ண முடியாதுமா, 200 ரூபா கிலோ. வேணுமா வேணாமா?
சரி போடுங்க, ஆனா மீன் ஆஞ்சி எடை போடுங்க.
அப்படி எடை போட்டா கிலோ 400 ரூபா வரும், பரவாயில்லையா?
ஒரு கிலோ எடை போட்டு அப்படியே குழி தோண்டி புதைச்சிரு. ஓ மீன் எல்லாம் கருவடா இருந்தா.
காலையில இருந்து ஒரு வியாபாரம் கூட ஆகல, ஃபர்ஸ்ட் வியாபாரமே வந்து.
அண்ணா
ஏய் என்ன நின்னு பாக்குற?
ஏங்க எனக்கு வயிறுலாம் எரியுதுங்க.
வயிறு எரியுதா? கண்டதை திங்கான்னு சொன்னா கேக்குறியா?
ஏங்க அது இல்லைங்க, நம்ம பக்கத்து வீட்டு ஆன்ட்டி 10,000த்துல புடவை எடுத்திருக்காங்கங்க.
ஏம்பல 1ல இருந்து 10க்குள்ள ஒரு நம்பரை மனசுல நினைச்சுக்க.
ஆ நினைச்சுக்கிட்டேன்.
ஆ 5 தான் நினைச்ச?
5 நினைக்கல.
இல்ல நீ 5 தான் நினைச்ச.
நான் 5 நினைக்கல.
5 தான் நினைச்ச.
5 நான் நினைக்கவே இல்ல.
நீ 5 தான் நினைச்ச நான் சொல்றேன்.
என் மனசுக்குள்ள நினைச்ச நம்பர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆ தெரியுதுல? எப்படி தெரியும்? சொன்னாதான் தெரியும். இதுக்கு தான் நீ நேற்று என்கிட்ட சண்டை போட்ட. என் மனசுக்கு பிடிச்ச தெரிஞ்சு நீங்க எதுவுமே வாங்கி தர மாட்டேங்கிறீங்க. மனசுக்கு பிடிச்ச என்ன சொன்னா தான் நான் வாங்கி தர முடியும், இல்லைன்னா எனக்கு எப்படி தெரியும்?
ஏங்க கரண்ட் ஏதோ பிரச்சனை எலக்ட்ரிஷியன் வர சொல்லியிருந்தீங்களா?
வாங்க வாங்க, நீங்க தான் எலக்ட்ரிஷியனா? காபி சாப்பிட்றீங்களா?
காஃபிலாம் வேணாங்க, வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்க.
கரண்ட் கம்மியா வருது, ஆனா கரண்ட் பில் அதிகமா வருது, ஏன் வருது?
மேடம் இதெல்லாம் நீங்க இபி ஆஃபீஸில் தான் கேட்கணும்.
இதுவே தெரியல, நீலாம் ஒரு எலக்ட்ரிஷியனா? போய் மாடு எதா இருந்தா மேய் போ.
மாடு மேய்க்க போகணுமா? மோளை இறி போகும்போது கரண்டை கட் பண்ணி விட்டு போயிடுறேன்.
பசிக்குதுடி, சமைக்காம உட்காந்துருக்க. இப்ப ஏன்டி சிரிக்கிற?
உனக்கு பசிக்குதா?
ஆமா. இப்ப எதுக்குடி மறுபடியும் சிரிக்கிற?
யோ நீ தானே லவ் பண்ணும்போது சொன்ன, நீ சிரிச்சா போதும் என் பசி பறந்து போகும்னு.
அப்புறம் என்ன உணர? அவ சிரிப்ப பார்த்து பார்த்து பார்த்தே செத்து போயிடுறான்.
யார் வேணும் உங்களுக்கு?
இல்லை, டூலெட் போர்டு போட்டுருக்கு கீழே, அதுதான் கேட்க வந்தேன்.
யாருக்கு வேணும் வீடு?
எனக்கு தான் வேணும்.
நீங்க பேச்சுலரா நீங்க இல்ல ஃபேமிலியா?
இல்லைங்க, எனக்கு கல்யாணம்லாம் ஆயிடுச்சுங்க.
எத்தனை பசங்க உங்களுக்கு?
2 பொண்ணுங்க.
இதுக்கு முன்னாடி எங்க இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி மாதவரத்தில் இருந்தேன்.
ஏன் அங்க இருந்து காலி பண்ணிட்டு வந்துட்டீங்க?
இல்லை, வேலை இங்கே பக்கத்தில் இருக்கு, அதுதான் அங்கே போகிறது கஷ்டமாக இருக்குது, அதனால தான்.
ஓ அப்படியா? என்ன வேலை பாக்குறீங்க?
இங்கே பிரியாணி கடையில் வேலை பார்க்குறேன்.
அப்ப பிரியாணி எல்லாம் ஃப்ரீயா கிடைக்கும்னு சொல்லுங்க.
கொடுத்துடலாங்க.
உங்க ஒய்ஃப் என்ன பண்றாங்க?
அவங்க வீட்டில் சும்மா தாங்க இருக்காங்க.
ஏன் அவங்க எங்கேயும் வேலைக்கு போலையா?
சரிங்க, இந்த வீட்டு வாடகை மட்டும் எவ்வளோ கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதை நீங்க ஹவுஸ் ஓனர்ட்ட தான் கேட்கணும்.
அப்போ நீங்கள்?
நான் இந்த வீட்டுல தான் வாடகை இருக்கேன்.
பைத்தியக்காரங்களாடா நீங்க, என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை?
யோ, யார் அந்த முட்டையை உடைச்சது?
தெரியலம்மா, நான் அந்த பக்கமே வரல. நான் சத்தியமா சொல்றேன், அந்த முட்டையை நான் உடைக்கல.
யோ யோ, நடிக்காதயா. என்ன நடந்தது நான் சொல்றேன். ஃப்ரிட்ஜை திறந்திருப்ப, இந்த முட்டை கீழே வந்து உடைஞ்சிருக்கும். உடனே இப்படி எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜை சாத்திட்டு ஒண்ணும் தெரியாத புள்ள மாதிரி உட்காந்துருக்க, அதானே?
பாரு, இது அப்படியே நீ பண்ணிருக்க, இப்ப நான் பண்ணதா கன்வெர்ட் பண்றேன், அதானே உண்மை?
சரி சரி, இனிமே இந்த மாதிரி வேலை பண்ணிட்டு இருக்காத.
எஸ்கேப் ஆயிட்டாடா. கொஞ்சம் விட்டுதான் நம்ம தள்ள மிளகா அரைச்சிருப்பாடா. எப்பா அட, இன்னும் என்னம்மா பண்ற? குழந்தை கத்துதுமா, டக்குன்னு வா.
அடத்தோ இருங்க வரேன், கொஞ்ச நேரம் சமாளிங்க, இதோ முடிஞ்சிருச்சு.
கொலைகாரனை கூட சமாளிச்சிடலாண்டி, குழந்தைய சமாளிக்க முடியாது. டக்குன்னு வந்து தொலை.
ஒரு குழந்தைய சமாளிக்க முடியல, உனக்கு எதுக்குடா கல்யாணம்?
நீ போய் சமாளிச்சு பாரு, அப்பதான் உனக்கு புரியும். போ.
இந்த மீனாம்பிகா வச்ச மீன் குழம்புக்கு இந்த ஊரே அடிமடா. என்ன வாசனை, என்ன வாசனை!
என்ன குழம்புமா அது?
மீன் குழம்புங்க.
மீன் குழம்பா வச்சிட்டியா?
வச்சுட்டனே.
இப்பதான் நான் மீனே வாங்க போறேன், அதுக்குள்ள எப்படிமா மீன் குழம்பு வச்ச?
மீன் போட மறந்துட்டேங்க. சரி, நீங்க போய் மீன் வாங்கிட்டு வாங்க.
சரி சரி, போய் வாங்கிட்டு வரேன். மீனே இல்லாம எப்படி மீன் குழம்பு வச்சா?
ஏமல பேண்ட் பாக்கெட்ல 500 ரூபா வச்சிருந்தேன் பாத்தியா?
எனக்கு என்ன தெரியும், என்கிட்ட சொல்லியா வச்சுங்க.
சரி, பெல்ட்டை உருவோம்.
ஏங்க, கிச்சன்ல அந்த கடுகு டப்பாயில வச்சிருந்த நம்ம எடுத்துக்கங்க. என் பையனை கூட நான் வளர்க்கிறவன் போல இருக்கு, ஆனா மத்தவங்க பையனை என்னால வளர்த்தவே முடியல.
ஏய், நீ ஏன் மத்தவங்க பிள்ளைய வளர்க்க போற? நீ என்ன அன்னை தெரசாவா?
என் தலை எழுத்து, என் மாமியார் பெத்த பிள்ளையும் நான் தான் வளர்த்த வேண்டியதா இருக்குது.
உங்களுக்கும் எனக்கும் சண்டையா?
சண்டை இல்லையே, சந்தோஷமா தானே இருக்கும்.
என் கூட வாழ்றது உங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கா?
ஏன் இப்படி பேசுற?
அப்புறம் எதுக்கு இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல பொண்டாட்டி டார்ச்சர் பண்ற மாதிரி பாட்டா வைக்கிறீங்க?
ம்.
நம்ம மட்டும் சந்தோஷமா இருந்தா எப்படி? எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு நினை. சுயநலமா யோசிக்காத.
சுயநலமா யோசிக்கிறேனா? என்ன சொல்றீங்க?
வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் யார் பாப்பா?
எல்லாரும் பாப்பாங்க.
இப்ப நம்ம ரெண்டு பேத்துக்கு இடையில சண்டை, நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம்னு நினைச்சா ஒரு சில சொந்தக்காரங்க என்ன நினைப்பாங்க?
சந்தோஷப்படுவாங்க.
இப்ப தெரியுதா? நம்ம மட்டும் சந்தோஷமா இருந்தா பத்தாது, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கணும். ஓகே
ஓகே, நீங்க இன்னும் ரெண்டு பாட்டு வைங்க, நானும் ஏதாவது சோக ஸ்டேட்டஸ் வைக்கிறேன்.
நல்லா வை, நல்லா வை. இன்னைக்கு நம்ம ஸ்டேட்டஸ் பாக்குறவங்களுக்குலாம் புது கலந்தா ஜாலியா இருக்கட்டும் போ.
உங்களுக்கும் எனக்கும்.